G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தெரிஞ்சோ தெரியாமலோ ஆண் வந்து அட்வான்டேஜ் எடுத்தது உண்மைதான், பெண் வந்து சஃபர் ஆகிறது உண்மைதான். ஆனால் பெண் சஃபர் ஆகுறாங்கன்னு நாம் நினைக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ஆண்ற ஒருத்தனை கிட்டத்தட்ட மோசமானவன் அப்படின்ற மாதிரியே நம்ம ஆக்க ஆரம்பிச்சிட்டோம். அவனும் அவளும் அப்படின்னு ஒரு தொடர் எழுதினேன். அதில் அவள் அவளோட வழியை எழுதிட்டே வந்தேன். கீழே வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு பேர் கம் ஏன் சார் அவன் பாவம் இல்லையா சார்,
டைட்டில் அவனும் அவனும்னு வச்சுட்டு.
அவன் அவனோட வழியை என்னைக்கு சார் எழுதுறீங்க? நல்ல மனிதன் ஆங்காங்கே செய்கிற தவறுகள், கெட்ட மனிதன் எப்பாவது நல்லவனா இருக்கிறது, இந்த ரெண்டையுமே பொதுமைப்படுத்திடுறோம். நான் பெண் வந்து ஒரு முடிவெடுத்து ஒருத்தனை காலி பண்ணணும்னு நினச்சா, அதாவது அந்த இந்த கேரக்டரில் இவனை கொண்டு போய் வைக்கணும்னு நினச்சா செஞ்சிட முடியும். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா பெண்ணா நியாயமானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது சார். இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, நல்லவன் வந்து வலிமையாக இருக்கிறது இல்லை, நல்லவன் வந்து வீக்காக இருக்கிறது தான்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் Jayzen சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேசுகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் அதுல் சுபாஷ் அப்படிங்கிற ஒருத்தரோட வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா இத்தனை காலகட்டமாக இது ஒரு வரலாறு எடுத்து பார்த்தா, ஓ இவ்வளோ இந்த சம்பவம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு, ஆனால் இவர் மூலமாக தான் பயங்கரமாக வெளியே தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுல் சுபாஷ் இன்னொரு பக்கம் வந்து பெண்களுக்கும் இவ்வளோ காலம் அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இன்னொரு பக்கமும் குரல் இருக்குது. ஆனால் அதுல் சுபாஷோட மரணம் பல பேருக்கு வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி சார் அது ஆண் பாவம் அப்படின்லாம் சொல்லி போட்டுட்ருக்காங்க.
என்கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கனடாவில் இருக்கார். அவர் வந்து ஆண்களுக்குன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார், ஒன்லி ஆண்களுக்கு.
ஓ ஓகே.
அது எஃபியில் வருது, அவர் லைவும் பண்ணுவார். அதில் வந்து பேசுகிறவங்க அத்தனை பேரும் ஆண்களோட வழியை மட்டும் பேசுவாங்க. இப்படி ஒரு நிகழ்வு இருக்குது. அவருடைய அந்த நிகழ்வு டாபிக்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆண் வந்து கணவனாக அவனுக்கு என்ன பிரச்சனை, ஆண் வந்து அப்பாவா அவனுக்கு என்ன பிரச்சனை, ஆண் வந்து படிக்கிற பையனா அவனுக்கு என்ன பிரச்சனை, படிக்காத பையனா அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாமே ஆண் சார்ந்த பதிவுகளாக இருக்கும்.
ஓ
நான் I think ரெண்டு முறை என்னமோ பேசியிருக்கேன். அதில் ஒன்லி ஆண், ஆண் சம்மந்தப்பட்ட டாபிக், ஆண் பற்றி தான் பேசணும். அவர் ஏன் அதை சொல்ல வந்தார்னா, உலகம் பூரா தெ தெரிஞ்சோ தெரியாமலோ ஆண் வந்து அட்வான்டேஜ் எடுத்தது உண்மைதான், பெண் வந்து சஃபர் ஆகிறது உண்மைதான். ஆனால் பெண் சஃபர் ஆகுறாங்கன்னு நாம் நினைக்க ஆரம்பித்ததுலேருந்து இந்த ஆண்ற ஒருத்தனை கிட்டத்தட்ட மோசமானவன் அப்படின்ற மாதிரியே நம்ம ஆக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆம்பளை எப்படியாவது இருப்பான்ப்பா, நீ ஒழுங்காக இருக்கணும் இல்லைம்மா, அப்படி தானே பேசுகிறோம்.
ஆமா.
அவன் எப்படியோ இருப்பான் அப்படின்னாலே அந்த சந்தேக கண்ணோட்டம் அங்கே ஆரம்பமாயிடுது. அப்போ அவங்க அந்த நிகழ்வுலேருந்து நான் யோசிக்க ஆரம்பித்தது என்னென்னா, இந்த ஆணுக்கான ஒரு பகுதின்றதை யாரோ பேசுகிறாங்க பரவாயில்ல அப்படின்னு. நான் வந்து முகநூலில் வந்து அவனும் அவளும் அப்படின்னு ஒரு தொடர் எழுதினேன். அதில் அவள் அவளோட வழியை எழுதிட்டே வந்தேன். அவள்னா மனைவி, மனைவியோட வழியை மட்டும் எழுதியிருப்பேன். அதில் கீழே வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு பேர் கம் ஏன் சார் அவன் பாவம் இல்லையா சார்,
டைட்டில் அவனும் அவளும்னு வச்சுட்டு
அவன் அவனோட வழியை என்னைக்கு சார் எழுதுறீங்க? நான் நான் கீழே போய் பதில் போட்டிருந்தேன், நான் அவனோட வழியும் எழுத தான் போகிறேன் அப்படின்னு. இருந்தாலும் நீங்கள் அவளை வந்து சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு சார். சார் ஒரு அவன் ஒரு அவள் எழுதுங்க சார், அது ஏன் சார் வந்து அவளை மட்டுமே எழுதிட்டு போகிறீங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்பெல்லாம் தோணும், இது ஆணுக்குன்னு இருக்கிற பிரச்சனைகளை வந்து சொல்கிறதுலையே நமக்கு கொஞ்சம் பாகுபாடு இருக்கோ இயற்கை இயற்கையாகவே நமக்கு. இப்போ ஏன் நான் வந்து அவனும் அவளும்ல அவனை எழுதலை, அதாவது அவனை தானே முதல்ல எழுதியிருக்கணும், அவளை ஏன் எழுதுனேன் அப்படின்னா இயல்பாகவே நமக்கு வந்து அவங்க தான் கஷ்டப்படுறாங்கன்னு, அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்க தான் கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறப்போ இவன் என்னமோ ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரியும், இவன் எல்லாமே பொறுப்பே இல்லாமல் இருப்பான், தப்பு அப்படியே இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம்ல. இது வந்து திருமண உறவுலையும் இந்த பிரச்சனை வருது. ஒரு கணவன் மனைவி, மனைவி வந்து நல்ல கணவன். இந்த நல்ல கணவன் எப்படி சொல்ல முடியும்? இப்போ ஒருத்தர் நல்ல கணவன்றதை எப்படி சொல்ல முடியும்?
அவர் நடந்துக்கிறது, அவர் பொருளாதார ரீதியா குடும்பத்த பார்த்துக்கிறது.
அது வந்து ஒரு கெஸ்ஸிங் நம்மளுக்கு இருக்கும். நம்ம ஒரு ஒரு மணி நேரம் பேசுகிறதுல எப்படி கெஸ்ஸிங் பண்ணிட முடியும்? ஆனால் அவரை பற்றி மற்றவங்க பேசுகிறாங்க. மற்றவங்கன்னா யாருன்னா இந்த பெண்ணோட அப்பா அம்மா, இந்த பெண்ணோட அக்கா, இந்த பெண்ணோட தாய்மாமன், அந்த பையனோட அப்பா அம்மா அல்லது சித்தப்பா சித்தி, இப்படியெல்லாம் பேசுகிறத கவனிக்கும்போது இந்த பையன் நல்ல பையன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரோம். இந்த நல்ல பையன்னு என்ன சொல்கிறோம்? எதை வந்து நல்ல பையன்னு சொல்கிறோம்? முதல்ல முதல்ல வந்து அதாவது படிப்பு சரியாக இருக்குது, தொழில் சரியாக இருக்குது, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை, ஆஃபீஸ் விட்டால் வீட்டுக்கு வராரு, குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறாரு, மனைவியை நல்லா பார்த்துக்கிறாரு, இவ்வளவுதான். ரைட். இந்த பையனுக்கு கோவம் வராதா? வரும். இந்த பையன் ஏதோ ஒரு நாள் வந்து ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா சொல்ல மாட்டானா? சொல்லுவான். மனுஷன் தானே, ஆஃப் பேலன்ஸ் வரும்ல. இந்த பையன் ஏதோ ஒரு நாள் கோவத்தில் மனைவியை அரைஞ்சிட மாட்டானா? அரைவான். ஆனால் அரைஞ்சிட்டான்ன உடனே கோபப்பட்டான்னு ஒன்று ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா, அதுக்கு மறுநாள் மன்னிப்பு கேட்டிருப்பான், அடித்ததுக்கு வந்து நான் செஞ்சிருக்கவே கூடாது தப்புன்னு மன்னிப்பு கேட்டிருப்பான், அதெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் தொட்டிருக்கவே மாட்டான், இந்த மாதிரிலாம் ஏதோ இருக்கும். ஆனால் அந்த ஒரு நாள் நடந்த நிகழ்வுகள் இருக்குல்ல, அதாவது நல்ல மனிதன் ஆங்காங்கே செய்கிற தவறுகள், கெட்ட மனிதன் எப்பாவது நல்லவனாக இருக்கிறது, இந்த ரெண்டையுமே பொதுமைப்படுத்திடுறோம் நாம். இப்போ நல்ல மனிதன் ஆங்காங்கே செய்த தவறுகளை இந்த பெண் மனைவி பெருசாக்கி எனக்கு வந்து, அதாவது ஃபஸ்ட்டு அவரை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுது. யாராலையும் நம்பவே மா அவர் அப்படி இருக்க மாட்டாரேம்மா, அவர் வாய்ப்பு இல்லையே, நீ ஏதாவது அவரை பண்ணியா, அவர் கோவப்படுற மாதிரி நீ ஏதாவது, அப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. சமூகம் எப்படி ரியாக்ட் பண்ணுது பாருங்க. இல்லை அந்த பையன் நல்ல பையனாச்சே, அப்படி கிடையாது, அப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பெண் வந்து ஒரு முடிவெடுத்து ஒருத்தனை காலி பண்ணணும்னு நினச்சா, அதாவது அந்த இந்த கேரக்டரில் இவனை கொண்டு போய் வைக்கணும்னு நினச்சா செஞ்சிட முடியும், அந்த முடியும்.
அந்த பிம்பத்த கொண்டு வந்துர முடியும்.
இப்போ யாரோ ஒருத்தங்க Divorce-க்கு வந்து எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டு, அதுக்கு அதுக்கு வந்து அந்த ஜட்ஜே வந்து ஏமா உனக்கே நியாயமாக இருக்காதுன்னு கேட்டதெல்லாம் நம்ம படித்தோம்.
ஆறு லட்ச ரூபா வேணும்.
அப்போ அப்போ கேட்குற ஆட்களும் இருக்காங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா பெண்ணா நியாயமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது, அதுலேயும் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. அப்போ இந்த பொண்ணு ஃபஸ்ட்டு அவருடைய கேரக்டரை வந்து காலி பண்ணுது. அவர் வந்து அங்கே ஒருத்தரை பார்த்தேன், அங்கே ஒரு தடவை ஒரு ஒரு பொண்ணோட பேசிகிட்டு இருந்ததை பார்த்தேன், அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் என்கிட்ட நான் கேட்டதை மறைச்சாரு, போனார் வந்தாருன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது. ஆனால் அதெல்லாம் எதுவும் உண்மை இல்லை. அதுக்கடுத்து அவருடைய ஃபினான்ஷியல் வரவு செலவில், இப்போ மனுஷன்னா அங்கங்கே எங்கேயாவது ஒரு, இப்போ யார்கிட்டயோ ஒரு ஃப்ரெண்டு கேட்டான் பத்தாயிரரூவா கொடுத்தேன் அது வரல, இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இல்லாமல்லாம் இருக்காது. அவர் வந்து அவரை யாராவது புகழ்ந்து பேசினா போதும் உடனே பணத்தை தூக்கி கொடுத்துருவார் அப்படின்னு அவர் அதை ஒரு வீக் லிங்காக மாற்றுறது. அவன் நல்லது செஞ்சுருப்பான், ஆனால் அவனை வந்து வீக் வீக்காக காண்பிக்கிறது. அப்புறம் வந்து நடக்காத இன்டிமெசியில் இருக்கிற டார்ச்சரை சொல்கிறது, நடக்காத.
அது ரொம்ப
ஆமாம், இதை யாருமே போய் விசாரிக்க முடியாதுல்ல. பொண்ணு சொன்னால் ஓகே, நான் வந்து பீரியட்ஸில் இருக்கிறப்ப கூட அப்படின்னா எதிரில் இருக்கிறோம் அவ்வளோதான். ஓ இவன் அவ்வளோ மோசமானவனா, ஆனால் பார்க்க அப்படி தெரியலையேம்மா, அப்படிதான் அவருக்கு அப்படின்னா உடனே வேணும், உடனே நான் நிற்கணும் அப்படின்னு ஒரு நான்கு முறை பேசிட்டா போதும், உண்மையாயிடும்.
அது உண்மையாயிடும்.
இந்த மாதிரி இந்த பெண் வந்து அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவரை வந்து, ஆமாம், அது அவ எதெல்லாம் ஃபோர்ட்டுன்னு, அதாவது இன்னும் சரியாக சொல்லட்டுமா, அந்த பெண் வந்து இந்த இந்த கணவர்கிட்ட தான் நான் பேசுகிறேன், அந்த பொண்ணுகிட்ட அப்புறம் பேசுகிறேன்.
உடைச்சிக்கிட்டே இருக்கு.
இந்த கணவர் சொல்லும்போது சொல்கிறாரு, உன் வீட்டில் உனக்கு நல்ல பேர் இருக்குல்ல, அதை முதல்ல ஒழிக்கணும், அப்போ தான் நீ அடங்குவ அப்படின்னு தான் பேசுது.
அப்பா!
உனக்கு உன்னோட ஸ்ட்ரென்த் என்ன?
நீ நல்லவங்கிறது தானே.
அது அதுலேயும் அந்த நல்லவன்ற ஸ்ட்ரென்த் எங்கள் அப்பா அம்மா கிட்ட இருக்கு.
உங்க அப்பா அம்மாட்ட கூட பிரச்சனை இல்ல.
எங்கள் அப்பா அம்மா கிட்ட நீ நல்லவனா இருக்கக்கூடாதுல்ல, எங்கள் அப்பா அம்மா கிட்ட நீ நல்லவனா இருந்தா நீ சொல்கிறது தான் கேட்பாங்க. அதனால் எங்கள் அப்பா அம்மா கிட்ட முதல்ல உன் பேரை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லியே செய்து. சரி, ஏன் சொல்லி செய்துன்னா அதுக்கு வேற ஒரு வாழ்க்கைக்கு அது தயாராகுது. அதுக்கு யாரையோ பிடிச்சிருக்கு, என்னமோ பண்ண போகுது. அதுதான் அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது இதே விஷயம், இப்போ நான் பேசின விஷயத்தையே, சார் நான் வந்து எது எதெல்லாம் ஒரு நியாயமான விஷயமோ அதெல்லாம் கேட்டால் செய்யறதில்ல, இவர் கூட எப்படி சார் வாழ முடியும், ஆனால் அவருக்கு தேவையானது மட்டும் இப்படியெல்லாம் பண்ணிடுவார் அப்படின்னு இந்த இன்டிமேசி லைஃப் உட்பட எல்லா தப்பையும் இப்போ நான் சொன்னதெல்லாம் எனக்கே சொல்லுது. ஆனால் இல்லை, அதாவது எப்படி அது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு என்கிட்ட கேட்கலாம். அதுக்கு தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ஆண்கிட்ட மட்டும் பேசினா கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த சர்க்கிள் முழுக்க ஒருத்தனை சர்டிஃபை பண்ணுது, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கு, வாய்ப்பு இல்லை அப்படின்னு. அப்போ இவ்வளவு போர்வைக்கு நடுவில் அவன் கெட்டவனாக வாழ்ந்து அப்படி அவனுக்கு என்ன தான் சுகம் கிடைச்சிட போகுதுன்னு பார்த்தா அவன் அப்படி ஃபினான்ஷியலாகவும் அவன் வந்து பணத்தை கொண்டு வந்து வீட்டில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னா எண்பதாயிரம் ரூபா செலவு போகுதுன்னு வச்சுங்க. அது போக மீதி இருக்கிற இருபதாயிரத்தை சேவிங்ஸ் உட்பட மனைவிக்கு தெரியுது, இங்கே தான் போட்டிருக்காரு, குழந்தைங்க ஒரு குழந்தைக்கு போட்டிருக்காரு, எனக்கு போட்டிருக்காரு அப்படின்னு தெரியுது. அப்போ எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிற ஒரு ஆண் தனக்கு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம், அதுக்கு இவன் ஏன் இவன் இப்போ இவன்கிட்ட பிரிய முடியாது.
ம்.
ஏன் பிரிய முடியாது? ஏன்னா அவன் நல்லவன்.
நல்லவன்.
அவன் அவங்க வீட்டில் நல்லவனாக இருந்தால் பரவாயில்ல, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நல்லவன். அப்போ அவனை என்ன சொன்னால் அவனை காலி பண்ணலாம். அவன் யாரோ ஒரு பொண்ணுக்கு வந்து மூணு தடவை ஃபோன் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது. அது நைட்டு பதினோரு மணி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பொண்ணு யார்? மேபி அவங்க பகலில் கால் பண்ணியிருப்பாங்க, நைட்டு பேசலாம். அவன் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒர்க் பண்ணுறவன். அப்போ வே வேறு கண்ட்ரீஸ்க்கு பேசும்போது நைட் கால்ஸ் இருக்கும். இந்த கேட்குறவங்களுக்கு இதெல்லாம் கேட்குறதுக்கெல்லாம் இங்கே பாருங்க, யார் யாருக்கெல்லாம் என்ன டைமு, எப்படி பேசுகிறாரு அப்படின்னு அதை மறைச்சிடுறது. அதோட அது ஓவர். அதை பற்றி டீட்டெயிலாம் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது சார்.
நீங்கள் அதாவது ஒரு ஒரு பத்து விஷயத்தை சல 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 சலன்னு அடித்தோன்னா கேரக்டர் காலி.
யோசிக்கிறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போயிரும்.
ஏன்னா இப்படி வேறு சொல்கிறாங்கப்பா, நைட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் பேசுகிறானா அவன், அவன் நம்ம பையன் அப்படி கிடையாது அப்படின்னு எதையோ செஞ்சு அந்த ஆண், அதாவது கணவனால இதெல்லாம் எதையுமே அவன் அவன் வந்து அப்பாவி இல்லை, தன்னால் முடிந்த அளவு சொல்லி புரிய வச்சு பார்க்குறான். யாரும் நம்பலை. நம்புறதுக்கு ஏன்பா ஆனால் அந்த பொண்ணு இப்படி சொல்லுதேப்பா அப்படின்னு நாலஞ்சு தடவை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவான் சார்? இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, நல்லவன் வந்து வலிமையாக இருக்கிறது இல்லை, நல்லவன் வந்து வீக்காக இருக்கிறது தான். நீங்கள் நான் அதாவது நீ நல்லவனாக இருக்கிறது முக்கியம் இல்லை, வல்லவனாக இருக்கணும்னுவாங்க. நல்லவன் ரொம்ப வீக்காக வாழறது. இவ்வளவு தாக்குதல்கள் அவன் மேலே நடந்ததில்லை, அவர் சூசைட் முயற்சி பண்ணிட்டாரு, காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றி எந்திரிச்சு நிற்கும் போது தான் நான் போய் பார்க்குறேன். அப்போ அவர் சொல்கிறார், சார் இதுதான், இதை போய் நான் என்ன யாருக்கிட்ட எப்படி நான் ஒரு நாள் என்னுடைய மனைவிக்கு அவர் வந்து அவரோட பர்சனல் கேலண்டர் வச்சுருக்காரு, அதை எடுத்து காமிச்சா எந்த டேட்ஸ் அப்ராக்சிமேட்டாக பீரியட்ஸ் வரும்ன்றது வரை அவருக்கு நோட் பண்ணி வச்சுருக்காரு. அதில் இதுக்குன்னா ஒரு வாரம் முன்னாடி பின்னாடி அவங்கள எதுவும் தொந்தரவே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் சார் நான். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேசி இருக்கணும், அது வந்து ரொம்ப இயல்பாக நடக்கணும், அப்படியெல்லாம் அப்படி தான் இருக்குது. அவருடைய பேச்சிலேருந்து எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. அப்படி அதாவது நமக்கு நம்ம ஒருத்தரை வந்து ரொம்ப குட்டுன்னு சர்டிஃபை பண்ணிட முடியாதுல்ல, அது அவரும் ஒத்துக்கிறாரு. நான் அங்கங்கே சில தவறுகள், அதாவது ஒரு கோவப்பட்டிருப்பேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டிருப்பேன், ஒரு வேகமாக ஒரு வார்த்தையை தவறுதலாக பேசியிருப்பேன், நீ போடி அப்படின்னு ஏதாவது ஒரு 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 கோவத்தில் பேசுறது. அதாவது ஒரு பத்து வருட வாழ்க்கையில் ஒரு ரெண்டு முறை இந்த கோவம் வந்திருக்காதா, ஒரு முறை அடிச்சிருக்க மாட்டாங்களா, அதுக்கெல்லாம் மறுநாளே மன்னிப்பு கேட்டிருக்கிறது. ஆனால் அந்த எவிடன்ஸை எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து நான் இல்லை அந்த மாதிரி ஒரு பத்தை எடுத்துக்கிட்டு நானாக கண்டு பொறுத்து போகிறேன், நான்றதுனால தான் இவ்வளோ நாள் வாழ்ந்தேன், இனிமேலாம் வாழ முடியாது அப்படின்னு இதெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட வருது.
அது ஒண்ணுத்த மட்டும் வச்சுக்கிட்டு.
இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட, அதாவது மனைவிக்கிட்ட பேசும்போது ஒரு ஒரு முதல்ல அவங்க இதெல்லாம் தீர்மானமாக சொன்னாலும் எனக்கு வந்து அங்கங்கே அது அவங்க வந்து இப்போ இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அந்த ஃபோனை அப்படி காமிச்சிட்டு பாருங்கள் எத்தனை கால் அப்படின்னு கொடுங்க, யார் இவங்க, எந்த கண்ட்ரி, இந்த கண்ட்ரியில் அப்போ டைம் என்ன அப்படின்னா, அது என்னமோ இருந்துட்டு போகுது சார், ஏன் சார் நைட்டு பேசணும்? இல்லைம்மா, நமக்கு நைட்டு, அவங்களுக்கு அது டே டைம், அப்போ கரெக்டாக தானே பேசிருக்கு, சரி அதை விடுங்க அப்படி அப்படின்னு ஒரு அதாவது ஒரு பதினஞ்சு வச்சுருக்கிறதுல ரெண்டு மூணு தட்டினாலும் மீதி மீதி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துன்னு அப்படி. அப்போ நான் கேட்டேன், இல்லை எனக்கு வந்து வெளிப்படையாக சொல்லுங்கள், வேறு எதுவும் இன்டென்ஷன் இருக்கா அப்படின்னா அவர்கிட்ட சொன்னால் முறைப்படி அதை அழகாக செஞ்சு, அதை ஏன் ஒரு ஒரு ஆணோட கேரக்டரை வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கி தான் நம்ம போகணுமா அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அவங்க. சார் என்ன சார் சந்தேகப்படுறீங்களா சார்? கேட்குறேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லை ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு சொல்லுங்கள். இந்த பிரேக் வந்து அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
அவங்க வந்து எல்லாரும் நம்புகிற மாதிரி கவுன்சிலர் இன்னும் வேகமாக நம்பிடுவார். ஏன்னா பெண் சொன்னால் எப்பவுமே சரின்ற மாதிரி போயிடும். அதனால் அப்படின்லாம் அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து பேசுவோம் அப்படின்னு. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து வந்து உட்காந்து பேசினாங்க. பேசும்போது சொன்னாங்க, சார் அது நீங்கள் கேட்டீங்க, இல்லை எனக்கு பிடிக்காது, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், அதுலேருந்து மாற முடியாதுல்ல, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் நான் வந்து இதுலேருந்து கொஞ்சம் விலகி வேறு வாழ்க்கை வாழலான் இருக்கேன். அதை சொல்லிட்டு போமா, டைரெக்டாக சொல்லிடுவேன், எனக்கு இன்னொருத்தர் பிடிச்சிருக்கு, அவரை நான் விரும்புகிறேன், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்கள் கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லை, இந்த பெண் குழந்தையோட போகிறேன்னு சொல்லுங்கள். அப்போவும் அவர் வந்து அநேகமாக சூசைடுக்கு அட்டன் பண்ணியிருப்பார். ஆனால் அட்லீஸ்ட் கேரக்டராவது நல்லா இருந்திருக்கும்.
இல்ல அவங்களுக்கு என்ன பயம், நம்ம கேரக்டர் வந்து தப்பா பேசிருவாங்கங்கிற ஒரு அந்த பயம்.
இப்போ இந்த உலகத்தில் நான் என்ன சரியாக காமிச்சிக்கிறதுக்கு உங்களை தப்பாக காமிக்கிறது இருக்குல்ல, அதை விட ஒரு அது பர அது ரைட்டு, அதுதான் உலகம் பூரா நடக்குது.
அத விட ஒரு மோசமான விஷயம்.
அதில் கணவன் மனைவி உறவில் மனைவி அதை செய்கிறது இருக்குல்ல, கணவன் செய்கிறான். இப்போ நம்ம பேசுகிறோமே, இதில் கணவன் சரின்னு பேசுகிறோமா? இப்போ இல்லவே இல்லை. ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூறு கணவர்கள் இதை செஞ்சிட்டே இருப்பாங்க. இந்த பத்து பெண்கள் தான் செய்ய மாட்டாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அந்த பத்து பெண்களும் செய்கிறாங்கன்றதும் இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பத்து பெண்களும் செய்கிறாங்க செய்கிறாங்க. அது வந்து ஆண்களுக்கு வந்து அது அதாவது நீங்கள் ஆணை வந்து கேரக்டரை காலி பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் அவன் வந்து ஏனோ தானோன்னு வாழ்ந்துருவான். உண்மையிலேயே கொஞ்சம் கேரக்டரை பற்றி கவலைப்படாதவன் நீ என்ன வேணால் பேசிட்டு போன்ட்டு வாழ்ந்துருவான். பட்டு இதுதான் வாழ்க்கை, இதுதான் எல்லாம் நினைக்கிறவன் வந்து அவன் வந்து குயிக்காக ஃபால் டவுன் ஆகிடுவான். அல்லது அவனுக்கு நம்ம பேசுகிற எதுவும் தீர்வு இல்லை, ஆனால் அதை நோக்கி தான் போவான், இறப்பை நோக்கி போவான், சூசைட் பண்ணிக்க முயற்சி பண்ணுவான். அப்போ ஆணுக்கும் பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த நிகழ்வை பார்க்குற பெண்களில் இப்போ யாரோ டிவோர்ஸ்க்கு ரெடி ஆகும்போது அவங்க பெண் பெண்களுக்கு இந்த கேள்வி வைப்போம், தனக்குள்ளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி, உண்மையிலே நல்லா இருக்கிற கணவனை நம்ம தான் ஏதோ பண்ணுறோமா? ஒன்று, நமக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, நம்ம வேற மாதிரி வாழலான்றதை வெளியில் சொல்ல முடியாததுனால நான் வேற வாழ்க்கைன்றது இன்னொரு வாழ்க்கைன்னே சொல்லலை. இப்போ குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு தனியாக வாழலான்னு கூட நினைப்பாங்க சில பேர். நான் தனியாக வாழ போகிறேங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த அம்மா அப்பா ஒத்துக்குவாங்க? சமுதாயம் எங்கே ஒத்துக்கும்? அதை சொல்ல முடியாததுனால ஆண்கிட்ட இருக்கிற தவறான விஷயங்கள்லாம் சொல்லி டிவோர்ஸை வாங்கிட்டு ஓடிடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ஆணுடைய இறப்பு அங்கே நடந்துருது. அவன் வாழ்ந்தா கூட இறந்து போய் தான் வாழறான், கேரக்டர் போயிடுது. ஏன்னா இவங்க இப்போ இவங்க இவங்களுக்கு இந்த இன்டென்ட் வந்ததுலேருந்து அவனை பற்றிய தகவல்லாம் சேகரிக்கிறாங்க. அவன் சாதாரணமாக செய்கிற விஷயங்களை கூட இப்போ ஏதோ ஒரு படத்தில் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் நடிச்சிருப்பார். அவர் அந்த எனக்கு தெரில, ஞாபகம் இல்லை அந்த படம், I think கேளடி கண்மணின்னு நினைக்கிறேன். அவர் வந்து காய்கறி வாங்குகிற இடமோ என்னமோ வரும். அப்போ அந்த இவங்க இந்த ஹீரோயினாக இருக்கிறவங்க போய் ஒரு காய்கறி விற்கிற ஒரு போல இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. வேற ஒரு இடத்துல ஏதோ பேசுவார், ஓ ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் போல இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு அஞ்சாறு இது பண்ணி கடைசியில் அவருக்கு எதுவுமே அது இல்லை, அவர் வேற அப்படின்றது வரும். இந்த இது போல இருக்குது அப்படின்னு காண்பிக்கிறது இருக்குல்ல, அது வந்து ஆணுக்கான மிகப்பெரிய தண்டனை. அது சார் அவர் நல்லவர், எனக்கு வேற ஒரு வாழ்க்கை வேணும், அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு லைனுக்காக அந்த நல்லவனை போட்டு படாத பாடுபடுத்தி அவன் கேரக்டரை
அவர பத்தி ஒரு நூறு லைன் எழுதிட்டாங்க.
தேவையில்லாதது.
இல்ல அவர் என்ன சார் சொன்னாரு?
இல்லை, அவர் வந்து அதாவது அவர் எவ்வளோ நல்லவராக இருக்காருன்றதை இன்னமும் சொல்ல முடியும் என்னால். கடைசியாக அவர் பேசும்போது, சார் என் மேலே சொன்னது எதுவும் பொய்ன்னு நான் சொன்னால் எல்லாரும் ஒத்துக்குவாங்களான்னு எனக்கு தெரில, ஆனால் எனக்கு தெரியும் உண்மைன்னு. அவள் வேறு எதையோ விரும்புகிறான்னு நினைக்கிறேன் சார், நீங்கள் அவள்கிட்ட பேசி அவளுக்கு எது சரியாக வருதோ அதை பண்ண சொல்லுங்கள் சார். பரவாயில்ல சார், திட்டினா திட்டு போகிறாங்க என்ன இருக்கு. அப்புறம் ஏன் சார் சூசைடலுக்கு போனீங்க? நானும் மனுஷன்தான் சார், நானும் மனுஷன் தானே. அதாவது இப்போ நான் இந்த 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 இதில் இப்போ பேசுகிறதுல சொல்லாமல் சொல்ல முடியாமல் ரொம்ப சூசகமாக நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். அவரோட ஆண் தன்மையே கடைசியில் கேள்வி கேட்டுடுறது இந்த பெண்.
அதுதான் இருக்கிறதுலே
அதாவது எல்லாம் சொல்லி பார்க்குறேன், வேலையாக மாட்டேங்குதே, தெரிலைங்க, அவர் இதில் கூட ஒன்றும் பெரிய இது இல்லைங்க, சும்மா ஏதோ அப்படின்னா.
அஸ்திரத்த எடுத்துறது கரெக்ட்.
அப்போ அவர் மேனேஜர் வந்து பேசும்போது மேனேஜருக்கு இந்த தகவல் போகுது. மேனேஜர் ஃபேமிலி ஃப்ரெண்டு, என்னப்பா பர்சனலாக வேறு ஏதோ ப்ராப்ளம்ன்றாங்க அப்படின்னா அவன் எப்படி வாழ்வான் அடுத்து? அந்த தன்மையை போய் கொஸ்டின் பண்ணுறதுன்றது வந்து அவன் அவனால் எப்படி அதை ப்ரூவ் பண்ண முடியும்? அதனால் நிச்சயமாக இதை வந்து இந்த சைடும் இருக்குது.
இத பார்த்துட்டு இருக்க நெறைய ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, குடும்பங்களுக்கும் சரி, ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க வந்து சரின்னு நிரூபிக்க தப்புன்னு ஆக்கிறாதீங்க.
இன்னொருத்தர் தப்புன்னா உங்களுக்கு எது தோணுதோ அதை சொல்லிட்டு போங்கன்றேன் நான்.
அது ஓப்பனா சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான்.
உங்களுக்கு தப்பு பேர் வந்து கெட்டக்கூடாது, அவன் பேர் கெட்டாலும் பரவாயில்ல, நாம் அப்படியே நல்ல பெண்ணாகவே வெளில போய் அப்புறமா நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த உலகமும் வந்து ஆறு மாதம் கழித்து அவங்க என்ன பண்ணாலும் கேட்க போகிறதில்ல. என்ன கேட்கும் அது? ஒன்றும் கேட்காது. ஏ அவன் போயிட்டா அவன் என்னமா பண்ணிக்கிறா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அப்படி தான் பேசும். இந்த அட்வான்டேஜுக்குள்ளே வாழறவங்களும் இருக்காங்க.
புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். நன்றி.
<laughs>
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.